ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா ஈரோடு துணி மார்க்கெட்டில் தான் இருக்கேன். இந்த மார்க்கெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கு, அதிலிருந்து வாக்கப் டிஸ்டன்ஸு தான். இங்கே வந்து சென்ட்ரல் தேட்ரு அப்படின்னு சொல்லி கூட நம்ம இறங்கிக்கலாம். இங்கே இறங்கணும் அப்படின்னா பஸ் ஸ்டாப் ஒட்டியே இந்த குடோன் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட்டு குடோனு. இங்கே வந்து உள்ளே நுழைஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிறியவர்கள், அதாவது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லா ஐட்டமும் இருக்குது. சேரீ இருக்குது, நைட்டி இருக்குது, குழந்தைங்களுக்கு தேவையான ரஃப்யூஸ்க்கு போடுற ட்ரெஸ் இருக்குது. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் தான். உங்களுக்கு ரீட்டைலாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஐட்டங்கள் உங்களுக்கு பீஸாகவும் கொடுப்பாங்க. சில ஐட்டங்கள் வந்து உங்களுக்கு அரை டஜன் ஒரு டஜன் தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எது எவ்வளோ ரேட்டு எப்படி தராங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கே தேவையோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மார்க்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இரவு சந்தை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ இரவு சந்தை அப்படிங்கும்போது திங்கக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நடந்து செவ்வாய்க்கிழமை காலை 7 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு 2 குடோன் இருக்குங்க. அந்த 2 குடோனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கக்கிழமை காலை 10 மணிக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக பகல் ஃபுல்லாக நடந்து நைட்டும் ஃபுல்லாக நடந்து அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணி வரைக்குமே இந்த சந்தை நடக்கும். நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் நைட்டில் வந்து வரதை விட பகலில் வந்து நீங்கள் பார்த்து கலெக்ஷன் பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரகுமான் நைட்டி. இவங்க வந்து சொந்த தயாரிப்பு தான். இவங்க எங்கே சொந்த தயாரிப்பு அப்படின்னா மதுரையில் சொந்தமாக கார்மெண்ட்ஸ் போட்டு இவங்க வந்து நைட்டி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நைட்டி எல்லாமே குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட 55 ரூபாயிலிருந்து 55லேருந்து 220 ரூபாய் வரைக்குமே நைட்டி இவங்கக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கம்பல்சரி ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படின்னா 50 பீஸிலிருந்து தான் அவங்க வந்து ஆன்லைன் போடுவாங்க. 5 பீஸு 10 பீஸு தரமாட்டாங்க. இவங்களோட ஃபோன் நம்பர் வந்து இந்த வீடியோக்கு கீழே வந்து நான் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.